எதிரில் வந்த என்னை கவனிக்காமல் தெரு திருப்பத்தில் திரும்பி ஐம்பது மீட்டர் தூரத்தில் உள்ள வீட்டின் முன்பு வண்டியை நிறுத்தி படியேறும் ரமேஷை பார்த்த எனக்குள் பரவசம் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இவனை பிஞ்சிலேயே தூக்கி கொஞ்சிய பக்கத்து வீட்டு பிள்ளை. பத்து வயது வரை என் மடியில் படுத்து வளர்ந்தவன் என்றுதான் சொல்ல வேண்டும். இவன் தாய் வயிற்றில் இருக்கும்போது அப்பா ஆள வந்தான் அருகில் இல்லை, வெளிநாட்டு வேலைக்காரன் என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவியை கருவாக்கிவிட்டு விமானம் ஏறியவன் ஐந்து வருடங்களுக்கு பிறகு வந்துதான் பிறந்த மகன் முகத்தை நேரில் பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவரை தகப்பனும் மகனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெட்டில்தான் பார்த்து கொண்டார்கள். வெப் கேமராவை வைத்து கொண்டு அவர்கள் நடவடிக்கைகளை பார்த்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தெல்லாம் தகப்பன் மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை மூன்று மாதங்கள் விடுப்பெடுத்து தங்கி போவதை வாடிக்கையானது என்றுதான் சொல்ல வேண்டும். பெண் குழந்தை ஒன்றும் கூடிப்போனது என்றுதான் சொல்ல வேண்டும். பெற்றவர்களை பிரிந்து குழந்தைகளுக்கு தான் தெரியும் பாசத்தின் ஏக்கம், தாக்கம். நண்பர்கள் உறவென்று தங்கள் வீட்டிற்கு வரும் எந்த ஆணும் அவர்களுக்கு அப்பா பார்வை. அதிலும் பக்கத்து வீட்டுக்காரன் நான் என்றால் அவர்களுக்கு ரொம்ப ஒட்டுதல். அவர்கள் என் வீட்டிற்கு வந்தாலும் நான் வீட்டிற்கு சென்றாலும் அண்ணன் தங்கை இருவரும் ஓடி வந்து ஒட்டி கொள்வார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பக்கத்தில் வந்து நின்றும் கொள்வார்கள், மடியில் உட்கார்ந்து கொள்வார்கள். அம்மா அடித்தால் பெரியப்பா என்று ஓடி வருவார்கள். நானும் அவர்கள் பாசம் புரிந்து அரவணைப்பேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் வீட்டுக்காரிக்கும் தன் மக்களைப் போல இவர்கள் மீது பாசம். பாவம், அப்பா பாசத்துக்காக ஏங்கும் குழந்தைகள் என்று பச்சாதாபம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் அப்பா ஆள வந்தான் வந்துவிட்டால் போதும், அவனை பிரிய மாட்டார்கள். பெற்றவளையும் மற்றவர்களையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாருங்க சார், ஆண்பாடை இல்லாம வருஷத்துக்கும் நான் வளர்க்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மாசம் எட்டி பார்த்துட்டு போகும் அப்பனை புடிச்சுக்கிட்டு பேயா அலையுதுங்க பிசாசுங்க. அருணா உண்மையாய் திட்டுவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்ணுக்கு அப்பா பாசம், ஆணுக்கு அம்மா பாசம் என்ற எதிர்மறை பாசமெல்லாம் கிடையாது. இருவருக்கும் அப்பா பாசம்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்பா வந்துவிட்டு விமானம் ஏறினால் அடுத்து நான்கு நாட்கள் இவர்கள் அவன் ஏக்கத்தில் சுரத்தில் கிடந்து எழுந்திருப்பார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பையன் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் வரை குடும்பம் அங்கு இருந்தது. அப்புறம் திருச்சிக்கு குடிபோய் குடிபெயர்ந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இருபது வருடங்களுக்கு பிறகு இளைஞனாய் இதோ ரமேஷ் இருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும். அறுபது வயசு என்னை அடையாளம் தெரியவில்லை போல என்று தோன்றியது. நான் அவன் நுழைந்த வீட்டில் பரிய படியேறினேன். குடும்பத்தோடு இருப்பானோ? அழைப்பு மணி அழுத்தினேன். அப்பொழுது ஐந்து நிமிடத்தில் ஒரு பெண் வந்து திறந்தாள். அவன் மனைவி போல என்று நினைத்து கொண்டேன். ரமேஷ் இழுத்தேன். மாடியில் இருக்கார் என்ற வார்த்தையை அவள் சொன்னாள். நீங்க என்று கேட்டாள். இந்த வீட்டுக்காரி அவள் பின்னால் வந்த இளைஞன் பதில் சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். மாடி ஏறினேன். ஒற்றை அறை. கதவு தட்டினேன். திறந்த ரமேஷ் ஒரு கணம் திகைத்து பெரியப்பா வாயை பிளந்து ஆச்சரியப்பட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வாங்க வாங்க மலர்ச்சியாய் கதவை அகல திறந்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படிப்பா இருக்க? கட்டிலில் அமர்ந்தேன். இருக்கேன் பெரியப்பா என்று அவனிடமிருந்து பதிலும் சுரத்தே இல்லாமல் வந்தது. என்ன பண்ற என்று கேட்டேன். பொறியியல் முடிச்சிட்டு இங்கே டாடா கம்பெனியில வேலையா இருக்கேன் என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. தங்கச்சி என்று அடுத்த கேள்வியை அவனிடம் முன்வைத்தேன். அவளும் படிப்பு முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு சென்னையில தனி கொடுத்தனம் என்று அவனும் அதற்கு சரியாக பதிலையும் கூறினான். அம்மா அப்பா எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டேன். இருப்பாங்க என்று அவனும் பதில் சொன்னான். இருப்பாங்கன்னா புரியலை எனக்கு என்று மீண்டும் அவனிடமே கேள்வியை எழுப்பினேன். நான் வீட்டை விட்டு வெளியே வந்து பல வருஷம் ஆச்சு பெரியப்பா என்று அவனும் சொன்னான். அம்மா அப்பாவோட சண்டையா என்று மீண்டும் அடுத்த கேள்வியை நான் அவனிடம் முன்வைத்தேன். கோபம், வெறுப்பு என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. ஏன், எதற்கு, எதனால் என்று கேள்வியை எழுப்பினேன். பின்ன என்ன பெரியப்பா, அப்பா பணத்துல மேல ஆசைப்பட்டு அப்பப்போ தலையை காட்டிட்டு வெளிநாட்டிலேயே வேலையா இருக்காரு. அம்மாவும் பிள்ளைங்க மனசு தெரியாம அவரை சம்பாதிக்க துரத்திக்கிட்டே இருந்தாங்க. பணம்தான் வாழ்க்கையா, பாசம் இல்லையா?
பணத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னு நான் படித்தேன். கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலையும் கிடைச்சது, வந்துட்டேன் என்று அவனும் அதற்கு பதில் சொன்னான். அதாவது கிளிக்கு ரெக்க முளைச்சாச்சு, பறந்துட்டேன் என்று அவனை நான் இந்த கேள்வியை கேட்டேன். அப்படி இல்லை பெரியப்பா, வேலை கிடைக்கலனாலும் பறக்கிறவன் தான். எங்க பாசம் தெரியாம உங்க பாசத்துக்காக ஏங்க வச்ச நீங்க இப்போ எங்க பாசம் வேண்டி இருக்கு? இது தண்டனை சொல்லி வந்துட்டேன். தங்கச்சியும் திரும்பலை, புருஷன் வீட்டை விட்டு வரமாட்டாள் என்று அதற்கு பதிலையும் கூறினேன். இது நியாயமா ரமேஷ் என்று அவனிடம் மீண்டும் கேள்வி எழுப்பினேன். நியாயம் பெரியப்பா, நாங்க பிஞ்சில வெம்பனதை சொல்ல ஒரு நாள் பத்தாது. அப்பா இல்லாத அனாதைகளாய் வளர்ந்தோம். இப்போ அவங்க வெம்பட்டும். நீங்க எப்படி பெரியப்பா என்று கேட்டேன். அண்ணன்கள் ரெண்டு பேரும் அமெரிக்காவில் பத்து வருஷத்துக்கு மேலே குடித்தனம். அம்மாவும் நானும் பக்கத்து கிராமத்தில் இருக்கோம். எதிர்பாராத விதமாக உன்னை பார்த்தேன் வந்தேன் என்று அவரும் அதற்கு பதிலையும் சொன்னார். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்த ரமேஷ், சின்ன ஆசை பெரியப்பா என்று சொன்னான். என்ன என்று அவர் அதற்கும் கேட்டார். இப்போ உங்க மடியில படுத்துக்கணும் போல இருக்கு என்று அவன் சின்ன குழந்தை போல சொன்னான் அவரிடம். ரமேஷ் என்று அவர் சொல்லி, படுத்துக்கிற பெரியப்பா. அடுத்த வினாடி ஒரு குழந்தையாக கேட்காமலேயே படுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறந்து பிரிந்து வளர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் அதன் வலியும் வருத்தமும் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்குள் பீரிட்டு எழும் அந்த நிமிடத்தில் கட்டுப்படுத்தி அவனை குழந்தையாய் தட்டி கொடுக்க அவன் விம்மினான் என்றால் என்றான்.